ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய வார்த்தை உபாகமம் ஒன்று பதினொன்று. நீங்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு அதிகமாகும்படி உங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கு சொல்லியபடியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Deuteronomy one eleven. May the Lord God of your fathers make you a thousand times more numerous than you are and bless you as he has promised you என்று வாசிக்கிறோம். இதில் மோசேயினுடைய ஜெபமும் நம்பிக்கையும் ஆபிரகாமிற்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் மேல் கொண்டிருந்த விசுவாசத்தையும் நாம் கவனிக்கிறோம். தேவன் தமது வாக்குத்தத்தத்தில் உண்மை உள்ளவர் என்பதை இஸ்ரவேலருக்கு உறுதியிட்டு மோசே இங்கே சொல்லுகிறதை நாம் கவனிக்க முடிகிறது. எண்ணிக்கையிலே மாத்திரமல்ல, ஆவிக்குரிய மற்றும் பொருளாதாரத்திலும் அவர்கள் பெருகு பெருகுவார்கள் என்கிறதை மோசே இஸ்ரவேலருக்கு சொல்லி அவர்களை ஆசீர்வதிக்கிறதை இந்த வசனத்தின் மூலமாக நாம் கவனிக்கிறோம். மீண்டும் அவர்கள் திரும்பி வருகின்ற ஒரு நிகழ்வு, அவர்களுடைய அலைச்சல்கள் எல்லாவற்றின் மத்தியிலும் தேவனுடைய வாக்குத்தத்தத்தை உறுதிப்படுத்தி அவர்களை திடப்படுத்துகிறதை வாசிக்கிறோம். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.